கிறிஸ்து இயேசுவில் பிரியமுள்ள ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன் என் சகோதரன் என்ற ஒரு கிறிஸ்தவ பாடல். ஜப்பானியர்கள் இயல்பிலேயே பிறர் நலம் கொண்டவர்கள், அடுத்தவர் நலனில் அக்கறை கொண்டவர்கள். இவர்கள் ஏன் பிறர் நலனில் அக்கறை கொண்டிருக்கிறார்கள், அடுத்தவர் நலனில் அக்கறை கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு சான்றாக இருக்கிறது. ஒரு முறை ஒரு தாயானவள் தெருவிலே அமர்ந்து கொண்டு தன்னுடைய இரண்டு குழந்தைகளையும் மடியிலே வைத்து கொண்டு சோறு ஊட்டி கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே வெளியில் ஒரே கூச்சலும் குழப்பமுமாக இருக்கின்றது. அதை உற்று பார்த்தால் எதிரி நாட்டவர்கள் ஜப்பான் நாட்டின் மீது படையெடுத்து
ரெண்டு பாட்டுங்க திருவிருந்தப்பா.
எதிரிலே தென்பவர்களெல்லாம் வெட்டி வீழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். கையிலே வாளோடும் ஈட்டியோடும்
அதை தான் கேட்குறேன்.
வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நானும் பாரு ரெண்டாவது பறவை.
இவ்வாறு வாளோடும் ஈட்டியோடும் வந்து அவர்களை பார்த்து தெருவிலே இருந்த மக்களெல்லாம் அலறி அடித்து கொண்டு தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக அங்குமிங்குமாக சிதறு சிதறுண்டு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையை அந்த தெருவிலே தன்னுடைய மடியிலே அமர்ந்து இரு குழந்தைகளுக்கு சோறு ஊட்டி கொண்டிருந்த அந்த தாயானவள் பார்க்கிறாள். இப்பொழுது நான் என்னுடைய இந்த இரண்டு குழந்தைகளையும் தூக்கி கொண்டு ஓடினால் வேகமாக ஓட முடியாது. அவ்வாறு ஓட முடியாத தருணத்திலே நாங்கள் மூவரும் இவர்களுடைய வாளுக்கு இரையாகி மடிந்து போகிவிடுவோம்.
என்னெல்லாம் என்ன செய்யலாம் என்று ஒரு யோசிக்கின்றாள். உடனே தன்னுடைய இடதுபுறத்தில் இருக்கின்ற குழந்தையை விட்டுவிட்டு வலதுபுறத்தில் இருந்த குழந்தையை தூக்கி கொண்டு வேகமாக ஓடுகிறாள். அவள் வேகமாக ஓடி மறைந்ததுதான் தாமதம். அவள் ஓடி அந்த தெரு முனையிலே மறைவதற்கும் இந்த படை வீரர்கள் வருவதற்கும் சரியாக இருந்தது. அவர்கள் அங்கே நின்ற அந்த ஒரு குழந்தையை வெட்டி சாய்த்து விட்டு பறந்தனர். இந்த நிகழ்வுகளை எல்லாம் ஒரு பெரியவர் தன்னுடைய வீட்டினுடைய ஜன்னல் வழியாக நின்று பார்த்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அந்த பெரியவர் சொல்கிறார் இந்த தாயை பார்த்து, ஏமா, எப்படி ஒரு தாயானவள் பெற்ற தன்னுடைய குழந்தையில் ஒரு குழந்தையை விட்டுவிட்டு இன்னொரு குழந்தையை தூக்கி கொண்டு ஓடி பாகுபாடு பார்க்கலாம். இப்பொழுது ஒரு குழந்தை உயிர் போய்விட்டதே, நீ இரண்டு குழந்தையையும் தூக்கி கொண்டு ஓடி இருக்கலாமே என்று அந்த பெரியவர் அந்த ஜப்பானிய தாயை பார்த்து கேட்கின்றார். அவர் கேட்ட கேள்விக்கு அமைதியாக நின்று கொண்ட தாயானவள் சொல்லுகிறாள், ஐயா, நீங்கள் கேட்பது உண்மைதான், வாஸ்தவம்தான். ஒருவேளை நான் இந்த இரண்டு குழந்தைகளையும் தூக்கி கொண்டு ஓடி இருந்தால் வேகமாக ஓடி இருக்க முடியாது, நாங்கள் மூவரும் மடிந்து போயிருப்போம். அதனால்தான் நான் ஒரு குழந்தையை விட்டுவிட்டு இன்னொரு குழந்தையை தூக்கி கொண்டு ஓடினேன். இப்பொழுது இந்த குழந்தை காப்பாற்றப்பட்டிருக்கிறது என்று சொன்னார். ஐயா, அது மட்டுமல்ல, நீங்கள் ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். இதோ நான் தூக்கி கொண்டு ஓடினேனே, இந்த குழந்தை என்னுடைய குழந்தை அல்ல, இது பக்க வீ பக்கத்து வீட்டு தாயினுடைய குழந்தை. அந்த பக்கத்து வீட்டு தாயானவள் அவளுடைய குழந்தை என்னிடத்திலே ஒப்படைத்து விட்டு வீட்டு வேலைக்கு சென்று விட்டாள். எனவே அவள் நம்பிக்கையோடு கொடுத்த இந்த குழந்தையை நான் எப்படி என் விருப்பப்படி இந்த அந்நியர்களிடம் ஒப்படைக்க முடியும்? அதனால்தான் என்னிடம் அடைக்கலம் கொடுத்த இந்த குழந்தையை தூக்கி கொண்டு ஓடினேன், அவளுடைய குழந்தையை காப்பாற்று என்று சொன்னாலாம். இதை கேட்ட அந்த பெரியவர் மலைத்து போனார். அதனால்தான் ஜப்பானியர்கள் இயல்பிலேயே பிறநலம் கொண்டவர்கள், அடுத்தவர் நலனில் அக்கறை கொண்டவர்கள் என்பதற்காக இந்த நிகழ்வானது ஜப்பானியர்களுடைய பாடப்புத்தகத்திலே இடம்பெற்றிருக்கின்றது. இயல்பிலேயே அவர்கள் இந்த நிகழ்வை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு மனிதனும் என்னுடைய நண்பன். வறுமையில் இருப்பவனுடைய நண்பன், துயரத்தில் இருப்பவனுடைய நண்பன், துன்பத்தில் இருப்பவனுடைய நண்பன், தேவையில் இருப்பவனுடைய நண்பன், நோயால் வாடுபவன் என்னுடைய நண்பன் என்பதை இன்றைய முதல் வாசகம் கடவுள் ஐந்து அறிவு, ஆறாவது அறிவுத்திறன், ஏழாவது அந்த பகுத்தறிவு திறனை மனிதனுக்கு கொடுத்து எல்லா வகை தீமைகளை குறித்தும் கவனமாயிருங்கள் என்று எச்சரித்துவிட்டு அடுத்திருப்பவர்களை பற்றிய கட்டளைகளை அவர்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்தார். அடுத்திருப்பவர்கள் யார்? லேவியர் பத்தொன்பது பதினெட்டு, உன் மீது நீ அன்பு கூர்வது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக. எனக்கு அடுத்திருப்பவர் யார்? என் அயலான். ஆனால் என் அயலான் யார் என்று யூதர்கள் நினைத்தார்கள் என்றால் அவர்களுடைய இனத்தவர்களை மட்டுமே அயலானாக நினைத்தார்கள். ஆனால் புறவினத்தாரை அவர்கள் அவ்வாறு நினைக்கவில்லை. எனவே அடுத்திருப்பவர்கள் யார் என்பவர்கள் தேவையில் இருப்பவர்கள். நல்ல சமாரியன் உவமையை பற்றி நமக்கு தெரியும். தேவையிலே இருப்பவர்கள், நம்முடைய உதவியை நாடுகின்றவர்கள், அல்லது நம்மீது சார்ந்திருப்பவர்கள். நம்மீது சார்ந்திருக்கின்ற இவர்களுக்கு நாம் உதவ வேண்டும், இவர்களை நாம் அன்பு செய்ய வேண்டும் என்பதைத்தான் இன்றைய இறை வாசகங்கள் நமக்கு எடுத்துச் சொல்கின்றன. இதையே இன்றைய நற்செய்தியும் நமக்கு சற்று ஆழமாக எடுத்துச் சொல்லுகிறது. அதே நேரத்தில் அந்த ஆழமாக எடுத்துச் சொல்வதிலே ஆண்டவர் இயேசு என்ன சொல்லுகிறார் என்றால், யார் இந்த அடுத்திருப்பவர்? இந்த அடுத்திருப்பவர்கள் மனநிலையிலே இருப்பவர்கள் கடவுளுடைய பிள்ளைகள். இறையாட்சியை சிறு பிள்ளை போல் ஏற்றுக்கொள்வோர் அதற்குள் நுழைய மாட்டார். இப்போ யார் யாரெல்லாம் இறையரசனுடைய அரசிலே நுழைய வேண்டும், யார் யாரெல்லாம் கடவுளுடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள் என்றால், குழந்தைகளை அவர்கள் தடுத்த பொழுது சிறுபிள்ளைகளிடத்திலே வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள். யூத பெண்களிடத்திலே இந்த வழக்கம் இருந்தது. குழந்தைகளுடைய பிறந்த நாளன்று தங்களுடைய குழந்தைகளை ரப்பிக்களிடத்திலே ஆசீர் பெறுவதற்காக அழைத்துச் செல்வார்கள். அப்பொழுது அந்த ரப்பிக்கள் அந்த குழந்தைகள் மீது வைத்து ஆசி வழங்குவார்கள். அல்லது குழந்தைகள் நோய்வாய்ப்படுகின்ற பொழுது, குழந்தை இயேசு பன்னெண்டு வயசுல காணாமல் போறாரு, அதுக்கப்புறம் நம்ம முப்பது வயசு தான் அவரை பார்க்குறோம். மீதி பதினெட்டு ஆண்டுகள் இயேசு இந்த நாசரேத்தில் தான் இருக்கிறார். எனவே அவர் குழந்தையாக இருந்த பொழுதும் சரி, அந்த தாய்மார்கள் இயேசுவினிடத்திலே வந்து தங்களுடைய குழந்தைகள் சோர்வாக இருக்கின்ற போது, நோயோடு இருக்கின்ற பொழுது குழந்தையை கையை பிடிச்சி அவர்கள் குழந்தையின் மீது வைப்பார்களாம். அந்த குழந்தை நலம் பெற்றார்கள். எனவே குழந்தை பருவத்திலேயே குழந்தை இயேசு, ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு அந்த தாய்மார்கள் அறிகின்ற அளவுக்கு அந்த குழந்தைகளுக்கு அருளை ஆசிரியை கொடுத்திருக்கிறார் என்பது விவிலியத்திலே சொல்லப்பட்ட தொன்மம். அதனால்தான் அந்த நாசரேத்து இருந்த எல்லோரும் குழந்தைகளிடத்திலே இயேசுவை தன்னுடைய குழந்தை தொட வைப்பதற்காக அழைத்து வந்தார்கள். அந்த ஒரு மனநிலையோடு தான் இந்த சிறுபிள்ளையுடைய பெற்றோர்கள் குழந்தைகளை கொண்டு வருகிறார்கள். ஆனால் சீடர்கள் தடுக்கின்றார்கள். காரணம் என்னென்னா, இயேசு இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர் கல்வாரிக்கு போக போகிறாரு, பயங்கரமான டென்ஷனான சூழ்நிலை, பாடுபட போகிறார். அதனால் இயேசுவர்கள் பாதுகாக்கின்றார்கள். அப்போ இயேசுவினுடைய மனநிலையை நாம் பார்க்க வேண்டும். இயேசுனுடைய மனநிலை என்றால் இன்னும் ஒரு சில நாட்டில் அவர் பால் ஏற்கப் போகின்றார், நமக்காக உயிர்விடப் போகின்றார். இவ்வளவு பெரிய அந்த கல்வாரி காட்சி அவரிடத்தில் நிலையாடி கொண்டிருக்கிறது. இந்த தருணத்திலே, இந்த டென்ஷனான நேரத்தில் குழந்தைகளை கொண்டு வருகின்ற போது அதை பார்த்த சீடர்கள் தடுக்கின்றார்கள். அப்போ இயேசு தடுக்காதீங்க, இறையாட்சி இத்தகையோருக்கே உரியது சொல்லிட்டு என்ன சொல்றாரு? இந்த இறையாட்சியை சிறு பிள்ளையைப் போல் ஏற்றுக்கொள்ளாதோர் அதற்கு உட்பட மாட்டார் என உறுதியாக உள்ள சொல்கிறேன். ஒரு குழந்தையைப் போல், ஒரு குழந்தை மனநிலையைப் போல் நீங்க இல்லை அப்படின்னா உங்களால் இறையாட்சிக்கு நுழைய முடியாது. அப்போ குழந்தையினுடைய மனநிலை என்னன்னா, குழந்தை அதனுடைய குணம், இயல்பு குணம், த ஹியூமிலிட்டி, இந்த தாழ்ச்சி, அதுக்கு எல்லாரும் ஒன்றா தான் தெரிவாங்க. ஆணவம் இருக்காது, தற்பெருமை இருக்காது, எல்லோரிடத்திலே அது இயல்பாக பழகுகின்ற அந்த ஒரு எண்ணம், பெரியவர் சிறியவர் என்று பாகுபாடு பார்க்காத ஒரு எண்ணம். அதுதான் ஒரு நிகழ்ச்சி சொல்லுவாங்க. ஒரு தடவை ஒரு பெரிய மனிதர் போய் கொண்டு வந்தாராம். இப்போ ஒரு குழந்தை அவரை கூப்பிட்டு தன்னுடைய காலில் உள்ள அந்த ஷூவை கட்ட சொன்னிச்சான். ஏன்னா அது அவ்வளோ பெரிய மனிதர் என்பது அந்த குழந்தைக்கு தெரியாது. பாகுபாடுபற்ற ஒரு எளிமையான மனநிலை, the humility of the child. இரண்டாவது த சைல்ட்ஸ் ஒபீடியன்ஸ், கீழ்ப்படிதல்.
ஆனால் வழக்கமாக குழந்தைகள் வந்து கீழ்ப்படியாது, அது இயல்பானது. என்ன சொல்கிறவங்க மிரட்டி பண்ணுவாங்க. ஆனால் அந்த குழந்தைகள் பெற்றோர் கீழ்ப்படுகின்ற பொழுது அந்த கீழ்ப்படுகின்ற மனநிலை என்னவென்றால் தனக்கென்று இல்லாத ஒரு அந்த ப்ரைடு இல்லாத ஒரு மனநிலை. மூன்றாவது தான் ரொம்ப முக்கியமானது. That is called the child trust. குழந்தைகளுடைய நம்பிக்கை. குழந்தைகளுடைய நம்பிக்கை இந்த இடத்துல தான் நாம் அந்த அடுத்திருப்பவர்களுடைய மனநிலையை நாம் கொள்ள வேண்டும். ஒரு குழந்தையை போல் நாம் இருக்கின்ற பொழுது இப்போ யார் யார் எல்லாம் குழந்தை மனநிலை கொண்டிருக்கின்றார்களோ, தாழ்ச்சியோடு இருக்கின்றார்களோ, கடவுளுக்கு கீழ்ப்படுகின்றார்களோ அவர்களுக்கு கடவுளுடைய அரசு உரியது. அப்போ அந்த குழந்தைகளுடைய நம்பிக்கையில் நம்பிக்கை போன்ற மனநிலை யாருக்கு இருக்கிறது என்பதை சிந்திக்க ஆண்டவர் அழைக்கின்றார். அந்த குழந்தைகளுடைய நம்பிக்கை என்னவென்றால், அந்த குழந்தைகள் எப்பொழுதுமே it is in in the child's acceptance of authority, பெரியவர்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்கின்ற மனநிலை. தன்னுடைய அப்பா எப்பவுமே நல்லவர், எங்கள் அம்மா எப்பவுமே நல்லவங்க, எங்கள் அப்பா அம்மா கரெக்டாக தான் செய்வாங்க, அவங்க நல்லது தான் எனக்கு செய்வாங்க, எனக்கு எப்போதுமே அவர்கள் நல்லவற்றைத்தான் கொடுப்பார்கள் என்ற அந்த மனநிலை. எனவே நாம் கொண்டிருக்க வேண்டிய மனநிலை இறை வார்த்தை, கடவுளுடைய வார்த்தை, இறைவனுக்கு செவிமடுப்பது, கடவுளுடைய வார்த்தையின்படி வாழ்வது. அப்போ நாம் கடவுளை சார்ந்து வாழ வேண்டும், பெற்றோரை சார்ந்து குழந்தை வாழ்வதைப் போல. இத்தகைய மனநிலையில் இருக்கின்றவர்கள் இறையாட்சிக்கு உரியவர்கள். அடுத்தது அந்த குழந்தையினுடைய கான்ஃபிடென்ஸ் இன் அதர் பீப்புள், மற்றவர்களிடத்திலே அந்த குழந்தைகள் கொண்டிருக்கின்ற ஒரு மனநிலை. எல்லாரையுமே அது ஒன்றா தான் பார்க்கும், ஸ்மைல் பண்ணும். தெரியாதவங்க, அந்நியர்கள், புதுசாக பார்க்குறவங்க, அவர்களிடத்திலே இந்த குழந்தைக்கு பிரித்து பார்க்க தெரியாது. அப்போ அவர்களிடத்திலே அந்த குழந்தை வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கை, அவர்களை சந்தேகிக்காத அந்த நம்பிக்கை, அல்லது அவர்களிடத்திலே ஆபத்து இருக்கிறது என்பதை உணராத அந்த மழலை எண்ணம், அந்த மனநிலை நமக்கு இருக்கின்ற பொழுது நாம் கடவுளுடைய அரசுக்கு உரியவர்கள். அடுத்தது குழந்தைகளுக்கு as a short memory, அந்த ஞாபக சக்தி வந்து எப்படின்னா, அந்த குழந்தைகள் யாரையுமே வெறுப்பாக பார்க்காது. ஏதாவது ஒரு தப்போ சண்டை போட்டால் கொஞ்ச நேரத்தில் அது மறந்துடும். மீண்டும் அவர்களிடத்திலே, அதாவது பிரஜ் கிரட்ஜஸ் வச்சுக்கிட்டு, வன்மம் வச்சுக்கிட்டு, வைராக்கியம் வைத்துக்கொண்டு அவர்களிடத்திலே பழகுகின்ற அந்த பழக்கம் அந்த குழந்தைகளிடத்திலே இருக்காது. இத்தகைய மனநிலையிலே யார் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு இறையரசு உரியது. அப்ப இவர்கள் யார் என்றால் தங்களுக்குள்ளாமல் சார்ந்து வாழ்கின்றார்கள். குழந்தைகள் பெற்றோரை சார்ந்து வாழ்வதைப் போல இவர்கள் தங்கள் மீது நம்பிக்கை கொள்ளாமல் தங்களை படைத்த கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு இவர்கள் தேவையில் இருக்கின்றதுனாலே இவர்கள் இறையாட்சிக்கு உரியவர்கள். அப்ப இந்த தேவையில் இருக்கின்றவர்களை துன்பத்தில் இருக்கின்றவர்களை, உதவி தேடி வருகின்றவர்களை நாம் நேசிக்கின்ற பொழுது நாம் அந்த கடவுளுடைய அரசுக்கு உரியவர்களாக இருக்கிறோம். அப்படி என்றால் என்னுடைய அயலான் யார், எனக்கு அடுத்திருப்பவன் யார் என்றால், யார் யாரெல்லாம் உதவிகளை தேடியிருக்கின்றார்களோ. இப்போ அந்த தாய்க்கு தன்னுடைய பெற்ற குழந்தையை விட அயலானாக இருந்தது பக்கத்து வீட்டு அம்மா. அந்த தாயானவள் தன்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு போன அந்த குழந்தை, அந்த குழந்தையை அவள் காப்பாற்றினாள். எனவே நம்மை சார்ந்திருப்பவர்களை ஒவ்வொருவரையும் நாம் நேசிக்கின்ற பொழுது ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் என் சகோதரன், ஒவ்வொரு மனிதனும் எனக்கு அடுத்திருப்பவன், ஒவ்வொரு மனிதனும் என் அயலான் என்று நாம் எண்ணி எண்ணம் கொண்டு எல்லோரையும் நம்முடைய பிள்ளைகளாக, எல்லோரையும் நம்முடைய சமூகமாக நினைத்து ஒரே குடும்பமாக நாம் பழகுகின்ற பொழுது நாம் எல்லோரும் இறையாட்சிக்குரியவர்கள். இந்த இறையாட்சிக்குள் நாம் நுழைய வேண்டுமென்றால் நாம் அனைவரும் குழந்தைகளைப் போல மாற வேண்டும் என்று சொல்லுகின்றார். அப்பொழுது நாம் குழந்தைகளாக மாறுகின்ற பொழுது ஆண்டவர் இயேசு நம்மை பார்த்து சொல்லுகின்ற வார்த்தை, குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள். நம்மை அரவணைக்க ஆண்டவர் தயாராக இருக்கிறார். எல்லோரையும் நம்முடைய நண்பர்களாக, நம் சகோதரர்களாக ஏற்க நாம் தயாராக இருக்கின்றோமா?